அந்த காஸ்மிக் எனர்ஜி முழுவதுமாக உற்பத்தி ஆகி அந்த எப்போ சுவாமிக்கு சுவாமிக்கு இதுவாகும் பொழுது அலங்காரம் ஆயிட்டு, அங்க அலங்காரம் ஆயிட்டு சுவாமி அந்த திரை விலகும் பொழுது உள்ள இருக்க அந்த சக்தி காஸ்மிக் எனர்ஜி பிரம்மாண்டமா வெளியே வரும். வரும் பொழுது எப்படி நம்ம ஒரு ஏரியில தண்ணி நிரம்பிட்டு ஒரு மதகு திறக்கும் பொழுது அந்த மதகு வழியா பிரம்மாண்டமா வருதோ நீர் பிரவாகம், அதே போல ஆலயத்திலிருந்து உள்ள கருவறையிலிருந்து இந்த சக்தி வரும். வரும் பொழுது எப்படி நம்ம அந்த இடத்துல வரும்போது சாரல் மேல படுது இல்ல, மதகுல போய் நிற்கும் பொழுது, அதே மாதிரி உள்ள இருக்க சக்தியானது நம்ம பேர்ல எல்லா மேலேயும் பூரணமா ஒரு வினாடி, நிமிஷம் இல்லை, ஒரு வினாடி அதுக்குள்ள உள்ள வந்து இறங்கிடும். எப்படின்னா செல்போன்ல ஜிபேல பணம் அனுப்புற மாதிரி, சரிதானே? செல்போன்ல ஜிபேல பணம் அனுப்புறது எவ்வளவு நேரம் ஆகுது? வந்த உடனே ஒரு வினாடி அப்படின்னு உடனே உங்க உங்களுக்கு பணம் வந்துருக்கு, நீங்க அடுத்தவங்களுக்கு அனுப்புறீங்க. அதுதான் இந்த கோயிலில் நடக்கிற அற்புதமான சக்தி. அதனாலதான் ஆலயம் இல்லா ஊரில் ஆலயம் என்பது சாலவும் நன்றுன்னு சொன்னா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இந்த மாதிரி கோயிலுக்குள்ளர வந்துட்டாலே சகலவிதமான அனுகிரகம் கிடைக்குங்கிற முழு நம்பிக்கையில தான் இந்த திருவிழா மட்டுமல்ல, இந்த உலகமே இயங்குகிறது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. அன்னையை நாம் வீட்டில் பார்க்கிறோம், அன்னையை இங்கே உலகத்தை படைத்த அம்பாளை ஆலயத்தில் பார்க்கிறோம். இங்கே ஒரு முக்கியமான ஒரு தகவல் எல்லாருக்கும், யார் ஒரு அதாவது தன்னுடைய தாய் தந்தையரை அந்திம காலம் வரை அந்திம காலம் வரை சீராட்டி பாராட்டி அவர்களை பார்த்துக்கிறாங்களோ அவங்க கோயிலுக்கு வர வேண்டாம். புரியுதா? அம்மா அப்பாவை பார்த்துக்கிறவங்க யாருமே கோயிலுக்கு வர வேண்டாம்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா, காரணம் என்னன்னு சொன்னா, அம்மா அப்பான்றது இறைவனுடைய பிரதிநிதிகள். அவங்கள நீ பார்த்துக்கிட்டா இறைவனையே பார்த்தா மாதிரி. அதனால அம்மா அப்பாவை பார்த்துக்கிறவங்க இறைவன் கோயிலுக்கு வர வேண்டாம், நான் உங்க வீட்டுக்கு வந்து உன்னை பார்க்கறேன் அப்படின்னு சொல்றார் பகவான். இதை தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் தாய் தந்தையரை எந்த காலத்திலும் கைவிடாமல் அவர்களை கொண்டு போய், நான் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், மாசம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஆசிரமத்தை சேர்க்கிறேன் அப்படின்னு யாரும் சொல்லிடாதீங்கோ. அந்த மாதிரி சொல்லாதீங்கோ. அதனால இனி வருங்காலத்தில் அடுத்த தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டிய இனிய பாடம் இது. நன்றி, மீண்டும் சந்திப்போம். இப்படி.
இப்படி அம்மா அப்பாவை பார்த்துக்கிறவங்க விளையாட்ட சொல்றேன்ல, நிஜமா சொல்றேன்.
எவ்வளோ பேர் பாருங்க.
அம்மா அப்பாவை கடைசி காலம் வரைக்கும் யார் பார்த்தாங்கன்னா கோயில்காரன் பார்த்துக்கணும்.
ஆ பிரசாதத்துக்கு நிக்கிறோம்.
அவன் பார்த்துக்கணும். அவன் என்ன சொல்றான், என்னுடைய பிரதி பிரதிநிதியான இந்த தாய் தந்தையரை நீ பார்த்துக்கிறதால நான் வர, அதனாலதான் முழு முதற் கடவுள் மூல முதல்வன் சொல்லிட்டு விநாயகர் பெருமான். ஏன்னா உலகத்தை சுற்றி வருபவருக்கே இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகன் மை.